Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான ரொம்ப க்ரீமியான coffee ரெண்டே ரூபாய் செலவில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்ஸ்டன்ட் coffee powder சேர்த்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த பவுடராக இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். இப்போ அதில் நீங்கள் எவ்வளோ சுகர் போடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு குட்டி விஸ்கர் இருந்தால் விஸ்கர், இல்லைன்னா ஒரு ஃபோக் ஸ்பூன் ஹெல்ப்பால் நல்லா வந்து அது இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. இது எப்படி பீட் பண்ணணும்னா, உங்களுக்கு இந்த திக்கான காஃபி கலர் போய் ரொம்ப பேலான கலர் வரணும், ரொம்ப லைட் கலராக மாறும். ஸோ அந்தளவுக்கு நீங்கள் இது பீட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ க்ரீமி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கலர் சேஞ்சாக இருக்குது இல்லையா, லைட் கலராக மாறி இருக்கு. அதே மாதிரி எனக்கு எனக்கு பிடிச்ச க்ரீமி டெக்ஸ்சர் இதுதான். ஸோ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் தண்ணி கம்மியாக சேர்த்து நீங்கள் இன்னும் பீட் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் பேஸ்ட் மாதிரி வரும். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணலாம், நல்லா சூடாக கொதித்த பாலை வந்து இந்த மாதிரி சைடாக ஓரமாக சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா எவ்வளோ க்ரீமாக இருக்குது பாருங்கள். இந்த க்ரீம் வந்து அந்த காஃபி ஃபுல்லாகவே இருக்கும், மேலே மட்டும் இல்லைங்க. இது பாருங்கள், இந்த ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி ஒரு ஸ்பூனால் கலந்து விட்டுட்டிங்கன்னா இந்த ஃபுல் காஃபியுமே வந்து அவ்வளோ க்ரீமியாக இருக்கும். ஜஸ்ட் ரெண்டே ரூபாய் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் தான், அதே சர்க்கரை தான், அதே பால் தான். ஆனால் இந்த ப்ரொசீஜரில் நீங்கள் பண்ணிங்கன்னா காஃபி பயங்கர திக்காகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப க்ரீமியாகவும் இருக்கும். ஸோ ரெஸ்டாரண்ட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி காஃபி சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா இது ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்லேயே சூப்பரான கேப்புச்சினோ டைப் காஃபி பண்ணலாம். பாய்.